Tamil reports நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்பாக சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. மல்லிகார்ஜுன கார்கே காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக பொறுப்பேற்றதற்கு பின்பு, அது மட்டும் இல்லாமல் ராகுல் காந்தி அவருடைய 2 பாரத் ஜோடோ யாத்திரைக்கு பின்பு காங்கிரஸ் கட்சி ஒரு புதிய பரிமாணத்தில் பயணிக்க தொடங்கியிருக்கிறாங்க. தேசிய அளவில் காங்கிரஸ் கட்சி ஒரு இடதுசாரி அரசியலை தீவிரமாக கையில் எடுத்திருக்கிறாங்க. குறிப்பாக தமிழ்நாட்டில் 50 ஆண்டுகளுக்கு மேலாக திராவிட கட்சிகள், அதுவிலும் குறிப்பாக திமுக பின்பற்றிய வழிகளில் திமுக கொண்டு வந்த மக்கள் நல திட்டங்கள் அடிப்படையில் காங்கிரஸ் கட்சி இந்தியா முழுக்க அதை தீவிரப்படுத்த தொடங்கினது. அதில் ஒரு கணிசமான வெற்றியையும் காங்கிரஸ் கட்சி பெற்றது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. கர்நாடகா, தெலுங்கானா, ஹிமாச்சல் பிரதேசம் போன்ற மாநிலங்களில் அதன் அடிப்படையில் தான் வெற்றி பெற்றார்கள். இப்பொழுது வேற வழியே இல்லாமல் பாஜகவும் அதை கையில் எடுக்கக்கூடிய சூழ்நிலைக்கு பாஜக, RSS தள்ளப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் ஒரு சித்தாந்த அடிப்படையில் காங்கிரஸ் கட்சி, குறிப்பாக ராகுல் காந்தி வெற்றி பெற்றிருக்கிறார் அப்படின்னே சொல்லலாம். இருந்தாலும் பல இடங்களில் மாநில தேர்தல்களில் களம் முழுக்க முழுக்க காங்கிரஸ் கட்சிக்கு சாதகமாக அல்லது இந்தியா கூட்டணிக்கு சாதகமாக இருக்கிறப்ப இறுதியில் எப்படி பாரதிய ஜனதா கட்சி இல்லை பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணிகள் எப்படி வெற்றி பெறுகிறது, அதை குறித்து தான் இந்த CWCயில் காங்கிரஸ் ஒர்க்கிங் கமிட்டியில் டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறாங்க. டெல்லியில் நடைபெற்ற இந்த ஒர்க்கிங் கமிட்டியில் பார்த்தீங்கன்னா மல்லிகார்ஜுன கார்கேலேருந்து, ராகுல் காந்தியிலேருந்து, KC வேணுகோபால்லேருந்து மாபெரும் தலைவர்கள் அனைவரும் அதில் கலந்து கொண்டிருக்கிறாங்க. இதில் முதன்முறையாக இந்தியாவினுடைய பிரதான எதிர்க்கட்சி இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை குறித்ததான குற்றச்சாட்டுகள், சந்தேகங்கள், பின்னணியில் முறைகேடுகள் நடந்திருக்கிறதா அப்படிங்கிற விஷயம், இந்த மகாராஷ்டிரா, ஹரியானா போன்ற தேர்தல்களில் எப்படி பதிவு செய்யப்பட்ட வாக்குகளுக்கும் எண்ணப்பட்ட வாக்குகளுக்கும் இடையே இருக்கக்கூடிய முரண்பாடுகள், முதல் நாள் ஒரு தரவுகளை தேர்தல் ஆணையம் வெளியிடுது, அடுத்த நாள் ஒரு தரவுகளை தேர்தல் ஆணையம் வெளியிடுதுன்னா இரண்டுக்கும் இருக்கக்கூடிய ஹிமாலய வித்தியாசங்கள், இதெல்லாத்தை குறிச்சும் இந்த ஒர்க்கிங் கமிட்டியில் பேசப்பட்டதாக தகவல் வந்திருக்கிறது. ஏற்கனவே சில தினங்களுக்கு முன்பு மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் சொன்னாங்க, மீண்டும் நம்ம பேப்பர் மெத்தடுக்கு போகணும், பேலட் பேப்பருக்கு போகணும், அப்போ தான் இந்த சந்தேகங்களுக்கெல்லாம் முடிவு கட்ட முடியும். மேலை நாடுகளில் அமெரிக்கா, ஜெர்மன் போன்ற நாடுகள் எல்லாமே இப்போ எலக்ட்ரானிக் ஓட்டிங்லேருந்து பேலட் பேப்பர் மெத்தடுக்கு வந்துட்டாங்க. ஆனால் நம்ம இன்னும் வராமல் இருக்கிறோம் அப்படின்னா அது நம்ம கண்டிப்பான முறையில் வந்தே ஆகணும், அப்போ தான் ஜனநாயகம் காப்பாற்றப்படும் அப்படிங்கிற அளவுக்கு மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் அந்த கருத்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த நேரத்தில் காங்கிரஸ் கட்சியினுடைய ஒர்க்கிங் கமிட்டியிலையும் இந்த விவகாரம் பேசப்பட்டிருப்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. ஸோ தொடர்ந்து இந்தியா முழுக்க இந்த ஓட்டிங் மிஷின் மீதான சந்தேகங்கள் கிளம்பிக்கிட்டு இருக்க இந்த நேரத்தில் அது மட்டுமே நம்ம குறை சொல்லி நம்ம வந்து பழியை தூக்கி அதில் போட்டுறக்கூடாது. நம்ம கட்சிக்குள்ளேயும் கட்சி தலைவர்கள் மத்தியிலையும் பிரச்சனைகள் நிறைய இருக்குது, அதை நம்ம அட்ரஸ் பண்ணணும் அப்படிங்கிற அடிப்படையிலையும் மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் வந்து பேசியிருக்கிறாரு. இப்போ எடுத்துக்காட்டுக்கு பார்த்தீங்கன்னா, காங்கிரஸ் கட்சியினுடைய சிறப்பான வெற்றி சமீபத்தில் கர்நாடகா மாநிலம், தெலுங்கானா மாநிலம், ஹிமாச்சல் பிரதேசம்னே சொல்லலாம். அதிலும் குறிப்பாக தெலுங்கானாவும் கர்நாடகாவும் தான் மிகப்பெரிய அளவில் டஃப் கொடுக்கப்பட்டது காங்கிரஸ் கட்சிக்கு. அது எல்லாத்தையும் கடந்து அங்கே வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அந்த ஃபார்முலா என்ன ஃபார்முலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேசிய தலைமை, மாநில தலைமை, லோக்கல் இஷ்யூஸ், அப்புறம் தேசிய இஷ்யூ, இதை கரெக்டான வகையில் பிளெண்டு பண்ணி மக்கள் மத்தியில் தேர்தலை சந்திச்சாங்க. காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்றாங்க. கர்நாடகாவுக்குள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா சித்தராமையா ஒரு புறம், மறுபுறம் டிகே சிவகுமார் களத்தில் இறங்கி வேலை செய்ய, மேலோட்டமாக சித்தராமையா ஸ்ட்ராட்டஜிக்கல் பண்ண, அதை தாண்டி களத்துக்குள்ள காங்கிரசினுடைய வார் ரூம் சசிகாந்த் செந்தில் அவர்களுடைய தலைமையில் அமைக்கப்பட்டு அந்த மாநிலத்தில் என்ன இஷ்யூஸ் வந்து ப்ரையாரிட்டியாக இருக்குது அப்படிங்கிற அந்த விவகாரத்தை கையில் எடுத்து முழுக்க முழுக்க டோர் டு டோர் கேம்பெயின் வந்து பிரச்சாரம் பண்ணாங்க. அதை தாண்டி அந்த 40% கமிஷன் சர்க்கார் அப்படின்னு ஒரு நரட்டிவ் பில்டு பண்ணது. அதுக்கப்புறம் வந்து இந்த நந்தினி பால் விவகாரம், அமுல் நந்தினி அந்த விவகாரமாக இருக்கட்டும், இது மாதிரி பல்வேறு விவகாரங்களில் காங்கிரஸ் கட்சி ரொம்ப சிறப்பாக கர்நாடக மாநில தேர்தலில் கையாண்டாங்க. அதே மாதிரி தான் யாருமே எதிர்பார்க்கலை, எக்ஸிட் போலும் சரி, தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புகளும் தெலுங்கானாவில் வந்து காங்கிரஸ் வந்து ஒரு பிரதான எதிர்க்கட்சியாக உருவாகி வரும், டஃப் கொடுப்பாங்க அப்படின்னு தான் சொன்னாங்க. ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா தேர்தலுக்கு ஒரு வாரத்துக்கு முன்பெல்லாம் ஓவராலாக சொல்லிட்டாங்க, காங்கிரஸ் வெற்றி பெற்று ஆட்சியை அமைப்பதற்கு கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கும் காரணம் அங்கே இருக்கக்கூடிய தலைமைகள். அதாவது இவர் ரேவந்த் ரெட்டி வந்து தேசிய தலைமையோட இணைந்து போனார். ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி, சோனியா காந்தி போன்றவர்களுடைய பிரச்சாரத்தை கரெக்டாக பயன்படுத்தி கொண்டது யாருன்னா சித்தராமையா, டிகே சிவகுமார், ரேவந்த் ரெட்டி, அப்புறம் வந்து சுக்வீந்தர் சுகு, ஹிமாச்சல் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய முதல்வர். இவங்க தான் அதை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டாங்க. இப்போ கமல்நாத்தோ, அசோக் கெலாட்டோ, இல்லைன்னா பூபேஷ் பாகலோ, இல்லை இப்போ இருக்கக்கூடிய புபீந்தர் சிங் ஹூடாவோ, இல்லை நானோ பட்டேலோ அதை சரியாக பயன்படுத்தி கொள்ளவில்லை அப்படிங்கிறது தான் முக்கியமான ஒரு காங்கிரஸ் மிஸ் பண்ண இடத்த ஆராய்ஞ்சு பார்க்குறப்ப தெரிகிறது. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே காங்கிரஸ் கட்சி இந்த ஒர்க்கிங் கமிட்டியில் பேசியிருக்கிறாங்க. அதில் வந்து பாயிண்ட் பை பாயிண்ட்டாக பேசியிருக்கிறாங்க. அதில் ஃபஸ்ட்டு பிரதானமாக மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் பேசினது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காங்கிரஸினுடைய பெர்ஃபார்மன்ஸ் இந்த எலெக்ஷன்ஸில் வந்து எந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹரியானா அசம்பிளி எலெக்ஷனில் குறிப்பாக அவங்க பண்ண பெர்ஃபார்மன்ஸ். இந்த இரண்டு மாநிலங்களுமே அட்மாஸ்பியர் வந்து காங்கிரஸ் கட்சிக்கு ஆதரவாக இருந்தது. ஆனாலும் அந்த அட்மாஸ்பியர் வந்து சாதகமாக இருந்த அட்மாஸ்பியர் வெற்றியாக மாறவில்லை, அதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறதையும் பேசியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வரக்கூடிய தேர்தல்கள் பீகார் மற்றும் டெல்லி மாநிலங்களில் தேர்தல் வர இருக்கிறது. அதுக்கு முன்னக்கூட்டியே நம்ம தயாராகணும். அதுக்கப்புறம் அந்த மாநிலங்களில் இருக்கக்கூடிய லோக்கல் இஷ்யூஸ் ஐடென்டிஃபை பண்ணி அதன் அடிப்படையில் நம்ம நரேட்டிவ் பில்ட் பண்ணணும், பிரச்சாரத்தை தொடங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் காங்கிரஸ் கட்சிக்குன்னு இருக்கக்கூடிய ஆதரவு வாக்காளர்களுடைய லிஸ்ட்டை எடுங்க, அந்த லிஸ்ட் எல்லாம் சரியாக இருக்கிறதா அப்படின்னு ஆராய்ந்து பாருங்கள். அப்புறம் காங்கிரஸ் ஆதரவு வாக்குகள் சிதறாமல் நமக்கு அப்படியே கேபிட்டலைஸ் பண்ணுறதுக்கு என்ன மெத்தடோ அதை ஃபாலோ பண்ணுங்கள், க்ளோஸாக எல்லாத்தையும் வாட்ச் பண்ணுங்கள் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராட்டஜிக் சேஞ்சஸ் வேணும். அது இதில் வந்து இந்த பொலிட்டிக்கல் ஆப்போனண்ட்டை வந்து டெய்லி பேசிஸில் ட்ராக் பண்ணி அதை எக்ஸ்போஸ் பண்ணுறது, டைம்லியில் முடிவெடுக்கிறது. அதுக்கப்புறம் வந்து கட்சிக்குள்ளே, காங்கிரஸ் கட்சிக்குள்ளே தலைவர்களுக்குள்ள அக்கௌண்டபிலிட்டி, ரெஸ்பான்சிபிலிட்டியை உருவாக்குறது. அதுக்கப்புறம் மைக்ரோ லெவல் கம்யூனிகேஷன், நம்ம கட்சி தலைவர்களை பற்றி பிஜேபி வந்து ப்ராப்பகேண்டா பண்ணுது இல்லை மிஸ்இன்ஃபர்மேஷனை பரப்புகிறாங்கன்னா அதை கவுண்டர் பண்ணுறதுக்கு எந்த வகையில் நம்ம மைக்ரோ லெவலில் ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தையும் பேசியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேனிஃபெஸ்டோலேருந்து பல விஷயங்களை வந்து உருவாக்குறதுல எப்படி லோக்கல் இஷ்யூஸ் எல்லாத்தையும் உள்ளே கொண்டு வர்றது அப்படிங்கிறதையும் பேசியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ரீசெண்டாக நடந்த ரிசல்ட்டை வச்சு அதை கம்ப்ளீட்டாக இன்ட்ராஸ்பெக்ட் பண்ணி எங்கெல்லாம் மிஸ் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறதையும் இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிறதையும் பேசியிருக்கிறாங்க. இப்பையும் அன்எம்ப்ளாய்மெண்ட்டு, இன்ஃப்ளேஷனு, எக்கனாமிக் இன்இக்வாலிட்டி அப்படிங்கிற பிரச்சனை இந்தியா முழுக்க தலைவிரிச்சு தான் இருக்குது. அதை வந்து ப்ராப்பராக மக்கள் மத்தியில் கொண்டு போய் நாங்கள் தான் அதுக்கு சரியான ஆள் அதெல்லாம் சரி பண்ணுறதுக்குன்றத அப்படி அந்த வகையில் பிரச்சாரத்தை மேற்கொள்ளணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் சாதிவாரி கணக்கெடுப்பு, சோஷியல் ஜஸ்டிஸ், அப்புறம் சோஷியல் ஹார்மனி, இதை குறித்ததான முக்கியத்துவம், இதற்கு எப்படி பாஜக பாதகமாக இருக்கிறது, அதை எல்லாத்தையும் நம்ம மக்கள் மத்தியில் எக்ஸ்போஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. முக்கியமாக ஸ்டேட் ஸ்பெசிஃபிக் இஷ்யூஸை ரொம்ப ஆழமாக மக்கள் மத்தியில் கொண்டு போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து இந்த நரேட்டிவ் பில்டிங்கில் வந்து நம்ம நிறைய இடத்துல மிஸ் பண்ணுறோம். தலைவர்கள் அப்போ ஏதாவது ஒரு வார்த்தையை விட்றாங்க, அதன் அடிப்படையில் நியூஸ்லாம் வந்து பிஜேபிக்கு ஆதரவாக, பிஜேபி சைடுக்குள்ளே 1000 ஓட்டம் இருந்தாலும் அவங்க எதுவும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் காங்கிரஸில் யாராவது ஒருத்தன் தும்முனா கூட உடனே அதை பெரிய நியூஸ் ஆக்கி காங்கிரஸ் கட்சினாலே ஒற்றுமை இருக்காது, காங்கிரஸ் கட்சினாலே சண்டை போட்டுக்குவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு நரேட்டிவை செட் பண்ணுறாங்க. அதுலலாம் நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். நம்ம பாஸ்ட் மிஸ்டேக்ஸை வச்சுட்டு அதெல்லாம் மைண்டில் வச்சுட்டு நம்ம தேவையில்லாமல் செல்ஃப் டாக்கு இதிலெல்லாம் ஈடுபடவே கூடாது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த எலெக்ஷன் டாக்டிக்ஸ் எப்படி வந்து எலெக்ஷனை கண்டஸ்ட் பண்ணுறது, அதை எப்படி நம்ம ப்ராப்பராக பழைய மெத்தடெல்லாம் விட்டுட்டு புது மெத்தட்குள்ளே போகணும், வேட்பாளர்களை தேர்ந்தெடுக்கிறதுலேருந்து அவங்கள கடைசி வரைக்கும் ஓட்டு கேட்டு இது பண்ணுறதுலேருந்து அதிருப்தி வேட்பாளர்களை சமாளிக்கிறதுலேருந்து எல்லாத்தையும் நம்ம ப்ராப்பராக ஹேண்டில் பண்ணணுன்ற ஒரு முடிவையும் எடுத்திருக்கிறார்கள். அதுக்கப்புறம் தொடர்ந்து நம்ம இப்படியே தோற்று போய்கிட்டு இருந்தோம் அப்படின்னா பாசிச சக்திகள் வந்து அவங்க வந்து வேரூன்றிக்கிட்டே இருப்பாங்க, நம்ம வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கணும். அதெல்லாம் மைண்டில் வச்சுட்டு சில டஃப் டிசிஷன்ஸ்லாம் லீடர்ஷிப்பில் எடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு நம்ம வந்துட்டோம் அப்படிங்கிறதையும் பேசியிருக்கிறார்கள். தொடர்ந்து பார்க்கலாம் இவர்கள் இந்த பேசின முடிவெடுத்த விஷயங்கள் எல்லாத்தையும் காங்கிரஸ் கட்சி என்ன மாதிரி இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத தொடர்ந்து பேசுவோம். உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுருங்க. நன்றி.